வெண்டைக்காய் எத்தனை பேர் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறது தெரியல. பட் வெண்டைக்காய் சாப்பிட்றது மூலம் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபைபர் இதில் அதிகமாக இருக்கு. அதனால டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு கரெக்டாக ப்ரொமோட் ஆகும், கான்ஸ்டிபேஷன் வராது. நம்ம பிளட்டில் கொலஸ்ட்ரால் ஆட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கு. அண்ட் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காய்கறி அப்படின்னு சொல்லலாம். Vitamin A, vitamin C, potassium, magnesium, calcium அப்படின்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் இருக்கின்றன. நம்மளோட இம்யூனிட்டி பவரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் பூஸ்ட் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. Because நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன்ஸ் வராமல் இது தடுக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டயட்டில் இதை சேர்த்துக்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பொருள். அதே நேரத்தில் நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பாதுகாக்குது. கேன்சர் கூட வராமல் தடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Because இதில் ஃபிளேவனாய்ட்ஸ் அண்ட் பாலிஃபினல்ஸ் வந்து இருக்கு. Lady's finger வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் சோர்ஸ் ஆஃப் விட்டமின் ஏ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால நம்மளோட கண் பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிற வெண்டைக்காயவா நம்ம டெய்லி சாப்பிடாம ஒதுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சாப்பிடுங்க, நன்மைகளை கட்டாயம் பெறுவீங்க.